Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி வேர்க்கடலை சட்னி சுவையை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் வேர்க்கடலை சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த சட்னிக்காகவே அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த சட்னி. இந்த வேர்க்கடலை சட்னியை நான் செஞ்சுற முறையில் நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க இந்த வேர்க்கடலை சட்னியை பார்க்கலாம். இப்போ வேர்க்கடலை சட்னி செய்கிறதுக்கு ஸ்டவ் மேலே கடாயில் 50 கிராம் அளவுக்கு வறுக்காத காஞ்ச வேர்க்கடலை சேர்க்குறேன். இந்த வேர்க்கடலையை நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் மிதமான தீயிலே வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறுனதுக்கப்புறம் இந்த வேர்க்கடலுடைய தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு மிளகாவை வதக்கி எடுத்துக்கலாங்க. தாளிப்புக்காரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு 4 வரமிளகாவை சேர்த்துருக்கேன். இந்த அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ மிளகாய் வதங்கினதும் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மீதம் இருக்க எண்ணெயில் இந்த சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாங்க. இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் கம்மியாக சீரகம் சேர்த்துருக்கேன். 2 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிக்கை அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை வாசனைக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம சட்னி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஆற வச்ச வேர்க்கடலை தோலை நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். மிளகாய் சேர்த்துருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். 2 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக புளி சேர்த்துக்குங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ சட்னியை நல்லா கெட்டியாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இப்போ நம்ம தாளிப்பு கலை வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் சட்னியை மாற்றிக்கலாங்க. இப்போ இந்த சட்னியில் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இதை டிஃபன் ஐட்டத்துக்கு இது போல் தண்ணி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் கெட்டியாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா தண்ணி சாதம், ரச சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெலாம் sidedish கூட வச்சு சாப்பிட்லாக்கா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் வேர்க்கடலை சட்னி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேர்க்கடலை வறுத்துட்டு சட்னி அரைக்கும் போது அதனுடைய சுவையே வேறு லெவலுங்க. இந்த வேர்க்கடலை சட்னியை இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி வேர்க்கடலை சட்னி இல்லைன்னு எப்பவும் இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க. இந்த சட்னி வீடியோவை செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.